ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பலாப்பழம் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதோட கொட்டையை வேஸ்ட் ஆக்கிடுவோம். இல்லைன்னா சாம்பாரில் காரக்குழம்புல அந்த மாதிரி போட்டு குழம்பு வைப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இன்றைக்கி பலாக்கொட்டையை வச்சு பலாக்கொட்டை பொடி மாஸ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இன்றைக்கி தேவையான அளவுக்கு பலாக்கொட்டை எடுத்து நான் வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு மணி நேரம் தான் காய வச்சேன். அதனால் கொஞ்சம் சிரமமாக இருந்தது தோல் எடுக்க. நான் கத்தியால் எடுத்தாச்சு. நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சிங்கன்னா நல்லா கையாலே தோல் உரிச்சிங்கன்னா நல்லா சூப்பராக வந்துடும். இப்போ எல்லா பலாக்கொட்டையோட தோலையும் நம்ம உரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் அப்படியே போட்டு வேக வைக்கலாம், இல்லை ஒன்றும் பதமாக ரெண்டாக கட் பண்ணியும் நீங்கள் வேக வைக்கலாம். இன்றைக்கி நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பலாக்கொட்டை மூங்குற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பலாக்கொட்டையை இதில் சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நம்ம வேக வைக்கலாம். ஏன்னா பலாக்கொட்டை வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் நம்ம வேக வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஏழு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. பலாக்கொட்டை எப்படி வெந்திருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு கரண்டி வச்சு நம்ம பலாக்கொட்டையை எடுத்து ஒரு கத்தி வச்சு மேலாக்கில் அமுக்கலாம். இந்த மாதிரி அமுக்கும் போது டப்புன்னு வந்துடுச்சுன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சுன்னு அர்த்தம். ஹார்டாக இருந்துச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. ரொம்ப கொல கொலனும் வேக வைக்கக்கூடாது. ரொம்ப கொல கொலன்னு வேக வச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி கூழ் மாதிரி ஆகிடும். தண்ணியை வடிச்சிட்டு நம்ம பலாக்கொட்டையை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாத சேர்த்துக்கணும். தண்ணியோடு சேர்த்துக்கினா அது புட்டு மாதிரி உருண்டை உருண்டையாக வந்துடும். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு பல்ஸ் மட்டும் விட்டிங்கன்னா ரொம்ப போதுமானது அளவாக இருக்கும். அதிகமாக அரைக்கக்கூடாது. இப்போ பலாக்கொட்டை பொடி மாஸ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா அந்த நல்லெண்ணெயோட ஸ்மெல்லும் பலாக்கொட்டையோட ஸ்மெல்லும் சேர்ந்து நல்லா சூப்பராக இருக்கும் இந்த டிஷ்ஷுக்கு. கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தாளிச்சுக்கலாம். கடுகும் சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் நான் மூணு பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். அதிகமாகவும் சேர்த்திங்கன்னா இந்த டிஷ்ஷுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா தான் இந்த டிஷ்ஷுக்கு காரத்துக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம பொடி மாஸ் சாப்பிடும் போது வாயில் கடிப்படும் போது சூப்பராக இருக்கும் இந்த டிஷ்ஷுக்கு. அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பும் வெங்காயமும் நல்லா கோல்டு கலரில் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு திரும்ப நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச பலாக்கொட்டையோட விழுதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா பலாக்கொட்டை வந்து உருண்டை உருண்டையாக இருக்கும். இதை வந்து நீங்கள் நல்லா கரண்டி வச்சு கொத்தி விடணும். அந்த மாதிரி கொத்தி விட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா நல்லா புட்டு மாதிரி உதிர்ந்து வந்துடும். அதுதான் இதுக்கு கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி நம்ம கரண்டியை வச்சு உடச்சி விட்டுட்டே கிளறிட்டே இருந்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்கும் போதே. கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். கிளறி கொடுக்க கொடுக்க அது வந்து அந்த கட்டிகள்லாம் உடைஞ்சி நல்லா உதிரி உதிரியாக வரும். நம்ம பலாக்கொட்டை வேக வைக்கும் போதே ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். அந்த உப்பு போதுமானதாக இருந்ததுன்னா நீங்கள் விட்டுடுங்க. உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கறி மசாலா தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது மாதிரி நல்லா உடச்சி விடலாம். இந்த டிஷ் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், வெரைட்டி சாதம், ரசம் சாதத்துக்கு சப்பாத்தி கூட தோசை கூட நீங்கள் வச்சு உள்ளே ரோல் பண்ணி சாப்பிடும் போது நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எப்பவுமே செய்கிற மாதிரி செஞ்சு கொடுக்காம இது மாதிரி புது விதமாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் பாராட்டு நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இப்போ பலாக்கொட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.